அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் முழுக்க அம்பிகையோட சக்தி அதிகரித்து காணப்படும் அப்படின்றதுனால தான் இந்த மாசத்துல நம்ம அம்பிகைகிட்ட வைக்கிற எந்த ஒரு வேண்டுதலா இருந்தாலும் அது அப்படியே நிறைவேறும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. அதே மாதிரி ஏதாவது வேண்டுதல் வச்சு அது நிறைவேறி இருந்தாலுமே ஆடி மாசத்துல பொங்கல் வச்சு மாவிளக்கு ஏத்தி கூழ் ஊற்றி இந்த மாதிரிலாம் வந்து வேண்டுதல்களை நிறைவேற்றுவாங்க. ஆடிப்பூரம் அப்படின்றது மிகவும் சிறப்பான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் பூர நட்சத்திரம் உச்சத்துல இருக்கிற இந்த நாள் அன்னைக்கு அம்பிகை கிட்ட வேண்டுதல் வைக்கிறது ரொம்பவே நல்லது. அது நிச்சயம் நடக்கும். ஆடி மாசத்துல இந்த நாள் அன்னைக்கு தான் ஆண்டாள் அவதரித்ததா சொல்லுது புராணம். பல வைணவ தலங்கள்ல பாத்தீங்கன்னா ஆடிப்பூர விழா மிக சிறப்பா கொண்டாடுவாங்க. ஆடிப்பூர நாள் அன்னைக்கு எல்லா அம்மன் கோயில்லையும் அம்பிகைக்கு வளைகாப்பு திருவிழா, ஊஞ்சல் உற்சவம் இது ரெண்டும் நிச்சயம் நடக்கும். சில இடங்கள்ல பால் குடம் ஏந்தி வந்து அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்யற பழக்கமும் இருக்கு. யாரெல்லாம் ஆடிப்பூர வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பல ஆண்டுகளா யாருக்கு குழந்தை இல்லையோ அவங்க, எந்த விரதம் இருந்தும் குழந்தை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, குழந்தைக்காக யாரு சிகிச்சை எடுத்துட்டு இருக்காங்களோ அவங்க, திருமணம் ஆகாதவங்க, திருமணத்துல தொடர்ந்து ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க, ஸோ இவங்க மட்டும் இல்லாம கணவன் மனைவி ஒற்றுமை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கணும், நினைத்த காரியம் ஏதாவது ஸ்பெசிஃபிக்கா வேண்டுதல் வச்சு அது நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த நாளை தவற விடாம அம்பிகையை வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. முக்கியமா இந்த நாளன்னைக்கு வளையல் மாலை வந்து நம்ம கையால கட்டி அதை அம்பிகைக்கு நம்ம சாத்தும் பொழுது நம்ம நினைச்ச எல்லாமே நிச்சயம் நிறைவேறும். அதனாலதான் இந்த நாள் அன்னைக்கு நம்ம கையால வளையல் மாலை கட்டி அதை அம்பிகைக்கு போடணும் அப்படின்னு சொல்றது. வளையல் மாலை கட்டும் பொழுதும் ஒவ்வொரு வளையல் எடுத்து வைக்கும் பொழுதும் ஓம் சக்தி ஓம் சக்தி அப்படின்றத மனதில் உச்சரிச்சுக்கிட்டே அதை கட்டணும். அந்த வளையல்லாம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வேண்டுதல் என்னவோ அதை மனதார சொல்லி அதை அம்மன் கோயில்ல நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது அம்பிகைக்கு அதை சாத்துவாங்க. அதை சாத்தும் பொழுது அம்பிகையை நேரடியா நம்ம வேண்டுதலை ஏத்து நம்மளோட கோரிக்கையை நிச்சயம் நிறைவேற்றுவாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கை இருக்கு. இது நிறைய பேத்துக்கு அது நடந்திருக்கு. அதனால மனதார நம்ம நம்பி அதை செய்யணும். இந்த வருஷம் ஆடிப்பூரம் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பூர நட்சத்திரம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆறாம் தேதி மாலை ஆறு நாற்பத்தி ரெண்டுல இருந்து ஏழாம் தேதி இரவு ஒன்பது மூன்று வரைக்கும் பூர நட்சத்திரம் இருக்கு. இந்த ஆடிப்பூர நாளன்னைக்கு அம்பிகைய முழு மனதோட முறையான வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்றது நம்ம இப்ப பார்க்கலாம். பூர நட்சத்திரம் டைம் அப்பதான் நம்ம இந்த பூஜையே பண்ணணும். முக்கியமா காலையில பண்றது ரொம்பவே சிறப்பு. காலையில ஒன்பதே கால்ல இருந்து பத்தே கால், அப்படி இல்லைன்னா பத்தே முக்கால்ல இருந்து பதினொன்னே முக்கால் இந்த டைம்ல செய்யறது ரொம்பவே நல்லது. இன்கேஸ் அந்த டைமை மிஸ் பண்ணாலும் ஈவினிங் டைமா நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு அந்த டைம்குள்ள பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது வரைக்கும் இந்த பூஜையை நம்ம வீட்டில் பண்ணலாம். ஸோ இந்த பூஜையை நடுக்கூடத்துலையோ அப்படி இல்லைன்னா பூஜை அறையிலையோ நம்ம பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒரு மனையை எடுத்துக்கோங்க. மனையை வந்துட்டு அழகாக தொடச்சிட்டு அதில் மாக்கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே சிகப்பு துணி விரித்து கட்டாயம் எல்லார் வீட்லேயும் அம்பாள் ஃபோட்டோ இருக்கும். அந்த அம்மன் ஃபோட்டோவை வச்சு அழகாக மஞ்சள், சந்தனம், குங்குமம்லாம் போட்டு வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கணும். செவ்வரளி பூ இருந்துச்சு அப்படின்னா அதை சாத்துறது ரொம்பவே விசேஷம். ஸோ அந்த செவ்வரளி பூ அப்படி இல்லைன்னா வாசனை மிகுந்த பூக்கள் நம்ம வந்து சாற்றி நம்ம அம்பிகையை வழிபடணும். முக்கியமாக நம்ம கையால் கட்டின கண்ணாடி வளையல் மாலையை நம்ம அம்பிகைக்கு சாத்தணும். ஒரு நெய் தீபம் வந்து நம்ம ஏற்றிக்கணும். ஒரு அகல் விளக்கு எடுத்து அதில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதில் நெய் விட்டு சிகப்பு திரி போட்டு நம்ம நெய் தீபம் ஏற்றி அந்த விளக்கோட சுடரில் அம்பிகையை பூஜை பண்ணணும். நம்ம எப்படி திருமணம் வளைகாப்புக்கெல்லாம் பெண்களுக்கு நலுங்கு வைப்போமோ அதே மாதிரி அம்மனுக்கும் நம்ம நலுங்கு வைக்கணும். அம்மனோட கன்னத்துலையும் பாதத்திலையும் வந்துட்டு சந்தனம் பூசிட்டு நெத்தியில சந்தனம் குங்குமம் வந்து வச்சுட்டு நம்ம நலுங்கு வைக்கணும். நெய்வேத்தியமா சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு இனிப்பு வகையை அம்பிகைக்கு நெய்வேத்தியமாக வச்சு படைக்கணும். அதுவும் முடியல அப்படின்னா பாலில் சர்க்கரையோ இல்லை கல்கண்டு சேர்த்து நெய்வேத்தியம் பண்ணலாம். அதுக்கப்புறம் உங்கள் வேண்டுதல் என்னவோ அதை சொல்லிட்டு தீபதூப ஆராதனை காமிச்சு நம்ம மனசார வழிபட்டு அம்மன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் அம்மன் படத்தை எடுத்து ஏற்கனவே எந்த இடத்துட்ட இருந்துச்சோ அந்த இடத்துட்டையே நம்ம அம்மன் படத்தை வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் அந்த மணப்பலகையை எடுத்து வந்து கிழக்கு பக்கமாக போட்டு யாருக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அவங்க, அப்படி இல்லைன்னா குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்கள அந்த மனையில உட்கார வச்சு அம்மனுக்கு எப்படி நம்ம நலுங்கு வச்சோமோ அதே மாதிரி அவங்களுக்கும் கன்னத்துல கையிலெல்லாம் சந்தனம் பூசி நம்ம நலுங்கு வைக்கணும். அதுக்கப்புறம் பூ பன்னீர் தெளிச்சு அச்சத்தை போட்டு வீட்டில் இருக்கிற பெரியவங்க அவங்கள ஆசீர்வாதம் பண்ணணும். அம்மா நீ உட்கார்ந்திருந்த அந்த மணப்பலகையில உன் மடியில உட்கார்ந்திருந்த மாதிரி நான் இப்போ உட்கார்ந்துருக்கேன், சீக்கிரமே எனக்கு திருமணம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திருமணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். குழந்தை பிறக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு மனமிறங்கி எனக்கு மடிப்பிச்சை தாமா அப்படின்னு சொல்லி மனதார நம்ம வேண்டிக்கணும். மனமுருகி கண்ணீர் விட்டு நம்ம பிரார்த்தனை செய்யணும். அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க அல்லது சுமங்கலி பெண்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க கையால வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் இதை வந்துட்டு அந்த பெண்ணோ அப்படி இல்லைன்னா ஆணோ அவங்களுக்கு அதை கொடுத்துடணும். இனிமே கோயில்லையா இருந்தாலும் சரி, தாம்பூலம் வாங்கும் போதும் சரி, நம்ம முந்தானையில தான் வாங்கணும், கையில வாங்கக்கூடாது. அவங்க கொடுக்குற அந்த தேங்காய் வந்து தெய்வீகத்தன்மை வாய்ந்தது. அந்த தேங்காயை மடியில கட்டிட்டு அதுக்கப்புறம் அப்படியே எழுந்து பூஜை அறையில விழுந்து வணங்கி அதுக்கப்புறம் அதை சாமிக்கு முன்னாடி வச்சிடணும். எப்பயுமே அம்மா வந்து குழந்தைங்க அழுகுறதையோ இல்லை குழந்தைங்க வருத்தப்படுறதையோ எந்த அம்மாவும் விரும்ப மாட்டாங்க. அதே தாங்க நம்ம அம்மனும். நம்ம எல்லாருமே அந்த அம்பாளோட குழந்தை தான். இவ்வளோ தூரம் மனமிறங்கி மனதார வேண்டும் பொழுது அந்த அம்மன் கைவிட்டுடுவாங்களா என்ன? நிச்சயம் உங்க வேண்டுதல் எதுவோ அது நிறைவேறும். முக்கியமா இந்த வேண்டுதலை விரதம் இருந்து வழிபடுறது ரொம்ப நல்லது. இன்கேஸ் விரதம் இருக்க முடியாதவங்க எளிமையான முறையில ஃபுட் எடுத்துக்கலாம். அந்த தேங்காயை நம்ம வந்து இனிப்பு வகை செய்யும் போது யூஸ் பண்ணிக்கலாம். பழத்தை நம்ம சாப்பிட்றலாம். பூஜை வீட்டில் நம்ம கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போய் அம்மனை தரிசிச்சுட்டு வர்றது ரொம்பவே நல்லது. முக்கியமாக இந்த நாளன்னைக்கு நிறைய அம்மன் கோயிலில் உற்சவம் நடக்கும். அது எங்கே நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுட்டு அந்த கோயிலுக்கு அந்த சமயத்தில் அம்மனுக்கு சாத்துறதுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ க கண்ணாடி வளையல் நம்ம வாங்கி தரது ரொம்ப நல்லது. கண்ணாடி வளையல் வாங்கி வர பக்தர்களுக்கு அதை பிரசாதமாகவும் கொடுக்கலாம். நம்ம கையால் அதை கட்டி கொண்டு போய் அம்மனுக்கு வளையல் மாலை மாதிரி சாத்திட்டு வரலாம். முக்கியமாக செவ்வரளி பூ வந்து வாங்கி கொடுக்கறது ரொம்பவே நல்லது. எல்லாருக்கும் அம்மனோட அருள் முழுமையாக கிடைக்கணும், எல்லாரோட வேண்டுதலும் நிறைவேறணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அம்மனை நான் வேண்டிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமாக இந்த நாளன்னைக்கு உங்க கையால் வளையல் மாலை கட்டி அம்மனுக்கு சாத்துங்க. நம்பிக்கையோட எதுவாக இருந்தாலும் செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி.